பல்லாவரம் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் மூன்று அப்பாவிகள் மரணமடைந்துள்ளனர். குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை என்றால் அமைச்சரும் திமுகவினரும் அந்த பகுதியில் வழங்கப்படும் குடிநீரை குடிக்க முன்வருவார்களா என பாஜக தலைவர் AnnaMalai எழுப்பிய கேள்வியால் கதிகலங்கி போயுள்ளது திமுக. இது குறித்து பாஜக மாநில தலைவர் AnnaMalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்லாவரம் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருபத்தி மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதும் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல்நலம் பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவாக நலம் பெற வேண்டுகிறேன். இது குறித்து கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர்களிடம், குடிநீரில் கழிவுநீர் கலந்திருப்பதால் முன்னூறு பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், ஆனால் இருபது பேர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மக்கள் மீதுதான் தவறு இருக்கிறது என்று திமிராக பதிலளித்துள்ளார் அமைச்சர் தாமோ அன்பரசன். குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை என்றால் அமைச்சரும் திமுகவினரும் அந்த பகுதியில் வழங்கப்படும் குடிநீரை குடிக்க முன்வருவார்களா? அது மட்டுமின்றி தெருக்களில் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு தூவப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பிய ஊடக சகோதரரிடம் BleachingPowder விலை பத்து முதல் பதிமூன்று தான் என்கிறார் அமைச்சர் அன்பரசன். ஆனால் பிளீச்சிங் பவுடரை ஏன் ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு மாநகராட்சி கொள்முதல் செய்திருக்கிறது என்ற ஊடக சகோதரரின் கேள்விக்கு அமைச்சரிடம் பதில் இல்லை. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என மக்கள் நலன் குறித்த அக்கறை சிறிதுமின்றி செயல்படும் இந்த மக்கள் விரோத அரசால் அப்பாவி பொதுமக்கள் தினம் தினம் உயிரிழப்பு வரை பாதிக்கப்படுகிறார்கள். சிறிதும் வெக்கமின்றி திராவிட மாடல் அரசு என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உண்மையில் கள நிலவரங்கள் தெரிவிக்கப்படுகின்றனவா என்ற கேள்வி வலுப்படுகிறது என்று AnnaMalai கூறியுள்ளார். ஒருபுறம் மழையால் பாதிப்பில்லாமல் பார்த்து கொண்டது திராவிட மாடல் அரசு என ஒரு உருட்டு, டெல்லியில் சென்று மிகுந்த பாதிப்பால் இரண்டாயிரம் கோடி வேண்டும் என மிரட்டு, இப்படி மக்களை பகடைகளாக்கி அரசியல் செய்து வருகிறது திமுக. கள நிலவரத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வரும் பத்திரிகையாளர்களை இப்படி மிரட்டுவதும் திராவிட மாடலில் வருகிறதா என பலரும் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். அரசு அதிகாரிகளை ஓரம் கட்டி அவர்கள் வயிற்றெரிச்சலை கொட்டி நம்பி ஓட்டு போட்ட மக்களை வெள்ளத்தில் நீந்த வைத்து இப்போது கடைசியாக பத்திரிகையாளர்களை மிரட்டும் அளவிற்கு திராவிட மாடல் வளர்ந்துள்ளதா என்ற விமர்சனம் எழுந்துள்ளது.
அதாவது த குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருக்கெல்லாம் வந்துருக்கும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் பாதிப்பு.
தண்ணி குடிச்சனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லாரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? நீ நீ தானே அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம இப்போ நாங்கள் ஆமாங்க சார்.
BleachingPowder rate என்ன தெரியுமா?
தெரில சார்.
BleachingPowder கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
BleachingPowder எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
BleachingPowder எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
அது கமிஷன் பதில் சொல்லு.